மனிதன் பிறப்பது எளிது. ஆனால் மனுஷனாய் வாழ்வது, அதில் மேலும் சந்தோஷமாக வாழ்வது, அதேதான் உலகின் மிகப்பெரிய சோதனை. மகாவதார் பாபாஜி அருளிய ஞானம் கூறுகிறது, மனிதன் தன் உள்ளே இருக்கும் தெய்வத்தை மறந்ததால் தான் துன்பம் உருவானது. சந்தோஷத்தின் கதவு வெளியில் இல்லை, அது உள்ளத்தின் அமைதியில்தான் இருக்கிறது. ஒன்று நினைவில் கொள்ள வேண்டிய முதல் வழி, உள்ளத்தை காக்க நாம் தினமும் உடலை சுத்தப்படுத்துகிறோம், ஆனால் உள்ளத்தை சுத்தப்படுத்த மறக்கிறோம். பாபாஜி சொன்னார், மனதை அடக்குவதுதான் மனிதனின் பெரிய யோகம். ஒரு நாள் குறைந்தது 5 நிமிடம் உள்ளம் நின்றுவிடட்டும், சுவாசம் ஆழமாய் நுழையட்டும், அமைதி உள்ளே விழட்டும். அந்த 5 நிமிடத்தில்தான் நாம் வாழும் முழு நாளின் அமைதி பிறக்கிறது. இரண்டாவது வழி, அன்பை தரும் மனம். Autobiography of a Yogi வரும் ஆத்ம ஞானம் ஒரு உண்மையை சொல்கிறது. அன்பு என்பது ஆன்மாவின் இயல்பு. நாம் அன்பு கொடுத்தால் உலகம் ஒரு கண்ணாடியைப் போல அதே அன்பை திரும்பத் தரும். சிறிய சிரிப்பு, ஒரு நன்றி, ஒரு நல்ல சொல், இவையே வாழ்க்கையின் ஆழமான மருந்துகள். மூன்றாவது வழி, உண்மையாக வாழ்தல். பாபாஜி தரும் பரம்பரை போதனைகள் கூறுகிறது, உண்மை உள்ளவருக்கு உலகின் சக்தியே துணை நிற்கும். நாம் நாம் அல்லாதவராக நடிக்கும்பொழுது அதே நொடியில்தான் துன்பம் பிறக்கிறது. உண்மையை பேசு, உண்மையை வாழ், உண்மையை தாங்கு, அப்போதுதான் உள்ளம் இலகுவாகும். நான்காவது வழி, ஒவ்வொரு செயலையும் தியானமாக மாற்று. சாப்பிடும்போது சாப்பிடுவதில் மனம் இருக்கட்டும். நடை போடும்போது காலடியில் நிலம் தெரியட்டும். பேசும்போது வார்த்தைகளில் ஒளி இருக்கட்டும். இதுதான் ஜீவ தியானம். இதுவே பாபாஜி தரும் எளிய ஆன்ம மார்க்கம். ஐந்தாவது வழி, எதையும் பற்றி கொள்ளாத மனம். பொருள் மாறும், உடல் மாறும், உறவுகள் கூட மாறும். ஆனால் ஆன்மாவின் அமைதி மட்டும் மாறாது. பாபாஜி சொன்னாரு, விடுவதே விடுதலை. கோபத்தை விட்டுவிடு, பழியை விட்டுவிடு, பயம், குற்ற உணர்ச்சி எல்லாவற்றையும் விடு. அது போகும்போது நம் உள்ளத்தில் பிறக்கும் ஒரு ஆழமான ஒளி, அதுவே உண்மையான சந்தோஷம். முடிவு, சந்தோஷம் என்பது வெளியில் தேடி அடைய வேண்டிய பியாருள் அல்ல, அது நமக்குள்ளே ஏற்கனவே இருக்கும் ஒளி. அந்த ஒளியை உணர்ந்தவன் அந்த நொடியிலிருந்து விடுதலையும் சந்தோஷத்தையும் அடைகிறான். அன்பு, அமைதி, உண்மை, விடுபடு, இவை 4 அடித்தளங்களின் மேல்தான் மனிதனின் சந்தோஷ வீடு எழுகிறது. இது பாபாஜியின் அருள் வழி, அமைதியின் நித்திய பாதை, மனிதன் பிறந்த நேயாக்கமே. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹா.